தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். திருக்குடும்பத்தை நோக்கி ஜெபம். ஓ தூய தந்தையே, தூய ஆவியின் கனிகளால் எங்கள் குடும்பங்களை ஆசிர்வதிக்கவும் வழிநடத்தவும் வேண்டுகின்றேன். அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, இரக்கம், நன்மை, விசுவாசம், பணிவு எங்கள் குடும்பங்களில் ஆட்சி புரிய உம்மை மன்றாடுகின்றோம். கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் அதிகமாக நேசிக்க கற்றுத்தாரும். பெற்றோராகிய நாங்கள் பிள்ளைகளை எப்போதும் பொறுப்புள்ள மற்றும் வெற்றிகரமான கிறிஸ்தவர்களாக வளர்க்க எங்களுக்கு ஞானத்தை கொடுத்திருளும். சகோதர சகோதரிகளாக நாங்கள் ஒருவரை ஒருவர் கவ கவனித்துக் கொள்ளவும் ஆதரவு அளிக்கவும் ஆதரவாக இருக்கவும் வரம் அருளும். கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் உமது நற்செய்தியை உலகம் முழுவதும் பரப்பும்போது அவர் அனைவரும் எங்களில் கிறிஸ்துவை காணும்படி எங்களை உருவாக்கி வடிவமைத்து நிரப்பி எங்களை பயன்படுத்தும். சோதனைகள் வரும்போது நம்பிக்கையோடு எதிர்கொள்ள எங்களுக்கு உதவும். இயேசுமரி சூசை, உமது திருக்குடும்பம் மூலம் என்றென்றும் மகிழ்ச்சியான புனிதமான குடும்பங்கள் அமையட்டும். ஆமேன். புனித திருக்குடும்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். ஆமேன்.